இதனை இதனால் இவன் முடிக்கும் என்றாய்ந்து அதனை அவன் கண் விடல். இந்த குரலைத்தான் பாசக இப்போ பயங்கரமாக இறுக்கி பிடிச்சிக்கிட்டு இருக்கு. நம்ம ஆளுநர் கேஸ் இருக்கு இல்லையா, அந்த ஆளுநர் கேஸு நாளைக்கு நம்ம ஊரில் விசாரணைக்கு வருது. என்னடா சொல்கிற, எல்லாருக்கும் ஒரு டவுட்டு வரும். உச்ச நீதிமன்றத்தில் இத்தனை நாளாக இந்த கேஸ் தானே நடந்துக்கிட்டு இருந்துச்சு, இப்போ தானே ஏப்ரல் மாதம் தானே தீர்ப்பே ஆச்சு, ஃபைனல் ஹியரிங் வந்து உச்ச நீதிமன்றம் விசாரித்து தீர்ப்பு கொடுத்த ஒரு வழக்கை இல்லை தப்பான தீர்ப்பு கொடுத்துட்டாங்க, இதை நாங்கள் தான் நியாயமான தீர்ப்பு வழங்குவோம் அப்படின்னு உயர்நீதிமன்றம் அந்த கேஸை கையில் எடுக்க முடியுமா என்ன? அப்படியெல்லாம் முடியாது. அப்புறம் எப்படி கையில் எடுத்துச்சு? அதுலேயும் ஒரு ட்ரிக்கு ஒன்று இருக்குது. அதை யூஸ் பண்ணி தான் இப்போ இந்த கேஸை இதுக்குள்ளே நுழைக்கிறாங்க. இதில் ஒரு பூட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா, வழக்கு போட்டதும் பாசகக்காரங்க, வழக்கில் சம்மந்தப்பட்டதும் பாசகக்காரங்க, அந்த வழக்கை எடுத்து விசாரிக்க போகிறதும் நான் சொல்ல மாட்டேன், அதை நான் சொல்ல மாட்டேன். வெளிப்படையாக எப்படி சொல்ல முடியும்? ஆக்சுவலி இந்த கேஸு நாளைக்கு ஹியரிங்க்கு வருது. இந்த கேஸில் இடைக்கால தடை வருமா, இல்லை இந்த கேஸு இத்தோட இழுத்து மூடப்படுமா? பார்த்துருவோமா? கட் பண்ணி. மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார், கூத்தாடி கோப்பி. முதல்ல இந்த கேஸில் என்னென்ன லூப் ஹோல்ஸ் எல்லாம் வந்து பயன்படுத்தியிருக்காங்க லீகலாகவே எல்லாத்தையும் பார்த்துடலாம். இப்போ உச்சநீதிமன்றத்தில் கொடுத்தது இந்த 10 மசோதா பாஸ் பண்ணிக்கங்க, ஆளுநருக்கு தான் அதிகாரம் அப்படிலாம் கிடையாது, அரசுக்கு தான் அதிகாரம். ஆளுநர் அரசுக்கு பிஏவா இருக்கக்கூடியவர் அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் உச்ச நீதிமன்றத்தில் தெளிவாக எடுத்து சொல்லிட்டாங்க. ஆனால் இந்த துணை வேந்தர்கள் பிரச்சனை இருக்கு இல்லையா, அந்த துணை வேந்தர்கள் ஒரு அங்கே சொல்லியாச்சு, இவங்க ஒரு தனியாக வந்து ஒரு இதையே ஃபார்ம் பண்ணுறாங்க, அது பண்ணக்கூடாது. அதான் இந்த துணை வேந்தர்கள் இதுக்கு வந்து இடைக்கால தடை போடணும் சொல்லியிருக்காங்கப்பா. சர்ச் கமிட்டி இருக்குல்ல, அந்த சர்ச் கமிட்டிக்கு இடைக்கால தடை போடணும் அப்படின்ற மாதிரி திருநெல்வேலியிலேருந்து ஒருத்தர் டைரக்டாக வந்து மதுரைக்கு பண்ணாமல் மெட்ராஸுக்கு பண்ணியிருக்காப்புல, சென்னை ஹைகோர்ட்டுக்கு. நியாயமாக சுப்ரீம் கோர்ட்டு என்ன சொல்லணும்னா, யாராச்சும் ஒருத்தர் டைரக்டாக சுப்ரீம் கோர்ட்டுக்கு போங்க, ஏன்னா நான் டைம் வேஸ்ட் பண்ண விரும்பலை, கீழேந்து மேலே வர்றதுக்குள்ள என் ஆயுசு முடிஞ்சிடும் போல இருக்கு. அதாவது ஸ்ட்ரைட்டாக அந்த 10வது கேள்வியை கேளுங்கன்னு சொல்லுவாங்க பத்தியலா, அதே மாதிரி சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகிற கேஸ் எல்லாம் இருக்கு. பட் அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, இவ்வளோ பேரை நீ பைபாஸ் பண்ணி வந்தது தப்பு, முதல்ல கீழே போங்க, உங்களுக்கு அங்கே நியாயம் கிடைக்கலன்னா அதுக்கப்புறம் என்கிட்ட வாங்க அப்படின்னு தான் சுப்ரீம் கோர்ட்டு சொல்லும்.
இப்போ அதே மாதிரி திருநெல்வேலியில் இருக்க ஒருத்தர், அவரும் ஒரு வழக்கறிஞர், பாஜக வழக்கறிஞர். மதுரையில் அங்கே மதுரை ஹைகோர்ட்டில் ப்ராக்டிசிங் பண்ணிட்டு இருக்க ஒருத்தர், ஐயா சண்முகநாதன் பேர், மதுரை ஹைகோர்ட்லேயே இருக்கார். இவர் தான் இங்கே ஒருத்தர் அவரை வந்து மனுதாரராக சேர்த்து இவர் வக்கீலாக போய் இங்கேருந்து நேராக மெட்ராஸ் ஹைகோர்ட்டுக்கு அதை மூவ் பண்ணியிருக்காங்க. இப்போ இந்த கேஸு ஏப்ரல் ஃபர்ஸ்ட் வீக்கில் வந்தது, அதாவது தீர்ப்பு உச்ச நீதிமன்றத்தில். கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் ஒரு 20 நாள் அதுக்கப்புறம் கோர்ட்டு ஃபங்க்ஷனாக தான் இருந்தது, வெக்கேஷன் பீரியடில் கிடையாது. 20 நாளில் எங்கே வேணாலும், ஏன் உச்ச நீதிமன்றத்திலே குடியரசுத் தலைவர் முர்மு இருக்காங்கல்ல, அவங்களே ரிவ்யூக்கெல்லாம் போகலை, விளக்கம் தான் கேட்டிருக்காங்க. 14 கேள்வி விளக்கம் கேட்டிருக்காங்க. மறுபடியும் வந்து இதை இல்லை இந்த தீர்ப்பு கொடுத்தது நீங்கள் தப்பு, இன்னும் கொஞ்சம் டீட்டெயில்டாக பார்க்கணும் அப்படின்னு யாரும் சுப்ரீம் கோர்ட்டுக்கிட்ட போயிட்டு ரீவேல்யூவேஷன் அந்த ஜட்ஜ்மெண்ட்டை கேட்கல. ஆனால் இங்கே இப்போ அதுக்கு பதிலாக இன்னொரு கேஸை தூக்கி கொண்டு போய் உள்ள போட்டிருக்காங்க. இதை நீங்க விடக்கூடாது. வெக்கேஷன் பீரியட்ல இந்த 20 நாள் அவங்க இங்க உயர் நீதிமன்றத்தில் அதை போடுறாங்க, அடுத்த நாளே போட்டிருக்கலாம், ஏன் போடல? This is the loophole, வேற எதுவும் கிடையாது. அதாவது இந்த வெக்கேஷன் பீரியட்ல உங்களுக்கு எதுக்காக இந்த வெக்கேஷன் பீரியட்ல கோர்ட்டு நடத்துவாங்கன்னா, பாதிக்கு பாதி தான் வேலை பார்ப்பாங்க. ஆக்சுவலி அங்கே இருக்கிறவங்களுக்கு சம்மர் ஹாலிடேஸ்ன்ற மாதிரி வெளில போக சொல்லிடுவாங்க, ஜாலியாக கொஞ்சம் ரிலாக்ஸாக இருந்துட்டு வாங்க. ஹெக்டிக்கான ஜாப், அதெல்லாம் சும்மாலாம் சொல்லக்கூடாது. அந்த டைம்ல என்ன பண்ணுவாங்க, ரொம்ப அவசரமான கேஸுகளை எடுப்பாங்க. அதாவது கொஞ்சம் என்ன சொல்ல, இப்போ யாரையோ ஒருத்தர் பொய் கேஸை போட்டு உள்ள தள்ளிட்டா, ஒரு பேச்சுக்கு அப்படி உள்ள போறவங்கள, ஐயா இந்த மாதிரிலாம் பண்ணியிருக்காங்க, வெளியில விட மாட்டேன்றாங்க, உள்ளேயே வச்சிருக்காங்க, எதுக்கு வச்சிருக்காங்கன்னு தெரியல, உசுருக்கு ஆபத்தா இருக்கு, இந்த மாதிரி ரொம்ப இம்பார்ட்டன்ட் கேஸ், அந்த மாதிரி கேஸை தான் அவசர அவசரமா விசாரிப்பாங்கல்ல. ஏன்னா டிலே ஆயிடுச்சு அப்படின்னா இந்த டாக்டர் சொல்லுவாங்களே, 1 ஹவருக்கு முன்னாடி வந்தா காப்பாற்றிருக்கலான்ட்டு. அந்த மாதிரி கேசஸ் ரொம்ப எமர்ஜென்சி கேசஸ், ஐசியூ வார்டுன்னு வச்சுக்கோங்களேன் இந்த வெக்கேஷன் பீரியடுன்றது, அந்த மாதிரி கேஸை தான் கொண்டு போய் இங்கே விசாரிப்பாங்க. அதுல வெக்கேஷன்லையுமே அது ஒவ்வொரு இது ஒன்று இருக்கு, 4 செக்ஷன்ஸும் என்னமோ ஒன்று இருக்கு. அதுல ஐயா ஜி.ஆர். சுவாமிநாதன் என்னைக்கு உட்கார்ந்து இருக்காரோ கரெக்டா அந்த இடத்துக்கு மூவ் ஆகுற மாதிரி கொண்டு போயிட்டு இந்த கேஸை கரெக்டா ஃபிட் பண்ணி வச்சிருக்காங்க சார். அதாவது இந்த இது சொல்லுவாங்கல்ல, இங்க விட்டா அங்கேதான் போய் நிற்கும் இந்த குதிரை சுத்தி வர மாதிரி, அதே மாதிரி இந்த மனு அங்கே கரெக்டாக அவர் டேபிளுக்கு மூவ் ஆகுற மாதிரி அதை கரெக்டாக டைரக்ட் பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் பயங்கரமான மூலக்காரங்க. இதை வாட்ச் பண்ண வேண்டியது அந்த பதிவுத்துறை ஒன்று, அது அவங்க பிரித்து கொடுப்பாங்க இல்லைங்களா, அவங்க.
இது அவசரமான கேஸா, அவசரம் இல்லாத கேஸா, இதை இப்போ எடுத்துக்கணுமா, இவ்வளவு அர்ஜென்ட்டாக எடுத்துக்கணுமா, இதையெல்லாம் வந்து பார்த்துட்டு தான் அடுத்து அங்கே ஆக்சுவலி உள்ளே போகணும். இல்லைன்னா வெக்கேஷன் பீரியட் முடிஞ்ச போடவே கூடாதுன்னு யாரும் சொல்ல மாட்டாங்க. தாராளமாக போடுங்க, வெக்கேஷன் பீரியட் முடிஞ்சதுக்கப்புறம் போட்டுக்கங்க, ஒரு அவசரமும் இல்லை. இதனால வந்து இப்போ எந்த விதமான இதுவும் நடக்க போறது இல்லை. அசம்பாவிதம், பொருளாதாரம், சமூக சீர்குலைப்பு அப்படிலாம் ஒன்றுமே ஆகாது. நீங்கள் ஏன்னா இவ்வளோ வருஷமாக போட்டுக்கிட்டு இருந்திருக்காங்க, இத்தனை வருஷமாக உச்சநீதிமன்றத்தில் கேஸ் நடக்குது, ஒரு மாதம் தள்ளி போனால் என்னப்பா அப்படின்ற மாதிரியெல்லாம் நிறைய இருக்கும். ஆனால் அதெல்லாம் எந்த இதுவுமே இல்லாமல் ஸ்ட்ரைட்டாக ஐயா கிட்ட போயிட்டு உட்கார்ந்துருக்கிற மாதிரி. அதில் அந்த அமர்வில் உட்கார்ந்துருக்கிறது ஐயா ஜி.ஆர். சுவாமிநாதன், அதுக்கப்புறம் அம்மா லட்சுமி நாராயணன் நினைக்கிறேன் அவங்க பேர். இந்த ரெண்டு பேரும். இதில் அந்த ரெண்டாவது நீதிபதி இருக்காங்கல்ல, இது ஒரு தகவலுக்காக சொல்றது. அந்த ரெண்டாவது நீதிபதியை ஐயா RN Ravi, நம்ம எம்ஜிஆர் யூனிவர்சிட்டி இருக்குல்ல, அதோட சிண்டிகேட் மெம்பர் ஆகியிருக்காங்க. நிஜமாப்பா இது அவங்க பண்ணது, இது ஒன்றும் ஒளிவு மறைவுக்கெல்லாம் ஒன்றும் கிடையாது, ஒரிஜினல் இன்ஃபர்மேஷன். இது இல்லாமல் ஐயா ஜி.ஆர். சுவாமிநாதனுக்கு ஐயா RN ரவிக்கு எந்த அளவுக்கு நெருக்கம் அப்படின்றது எல்லாருக்குமே நல்லா தெரியும். ஏன் ஐயாவே சொல்லியிருக்காரு, RSSக்கு ஐயாவுக்கு எவ்வளவு தூரம் வந்து கனெக்டிவிட்டி இருக்கு, பின்னி பிணைஞ்சு இருக்கு அவங்க வாழ்க்கையில. ஐயாவே அதை மறுக்கலையே. இதே ஐயா இதுக்கு முன்னாடி ஏகப்பட்ட கேசுகள்ல இருந்திருக்கார். ஐயா ஜி.ஆர். சுவாமிநாதன் பொதுவாகவே திமுகவுக்கு கொஞ்சம் நேர் எதிரானவன் வச்சேங்களேன். ஒருவேளை ரிட்டையர் ஆனதுக்கப்புறம் அவர் பாஜகவில் போய் சேர்ந்தா கூட ஆச்சரியப்படுத்துக்கு. அந்த அளவுக்கு திமுகவுக்கும் ஐயாவுக்கும் அப்படி ஒரு லவ். இப்ப இந்த ஒரு கேஸ்ல இப்ப அந்த எச்சில் இலையில உருண்டாங்க இல்லைங்களா, அந்த எச்சில் இலை உருண்ட கேஸ்ல ஏற்கனவே ஒரு தீர்ப்பு ஒன்று வந்திருக்கு. 2015 ஒரு தீர்ப்பு மதுரை ஹைகோர்ட்ல கொடுத்துருக்காங்க. இது மனுஷனா பிறந்தவன் இதை செய்யறது தப்பு, அது மனுஷனோட மரியாதையை குறைக்குது, திங்கிறவங்கள இல்லை உருள்றவங்களோட மரியாதை, ரெண்டு பேரும் மனுஷன் தானே, அவன் எச்சில்ல போயிட்டு உருளலாமா அப்படின்ற மாதிரிலாம் நிறைய விஷயங்கள் எடுத்து சொல்லி 2015 ஒரு தீர்ப்பு வந்தது. அதே கேஸு 2023 ஐயா ஜி.ஆர். சுவாமிநாதன் கிட்ட வந்தது. ஐயா என்ன சொன்னாருன்றது எல்லாருக்குமே ரொம்ப நல்லது. ஸோ இதுதான் ஐயாவோட தாட் ப்ராசஸ். மற்றபடி ஆக்சுவலி இந்த கேஸில் அவங்க இருக்கக்கூடாதுன்னெலாம் கிடையாது. பட் இருந்தால் என்ன மாதிரியான சிக்கல்கள் எல்லாம் வந்து அவங்க இதை நடத்தி முடிச்சதுக்கப்புறம் எதிர்கொள்ள வேண்டியது இருக்கும். இந்த மாதிரி ஓப்பனாகவே சொன்னவங்கக்கிட்ட அவங்களுக்கு ஆதரவா வர வேண்டிய ஒரு தீர்ப்பை யாரை வச்சா, அதான் சொன்னல, இதனை இவனால் இவன் கண் முடிக்கும் என்றாய்ந்து அப்படின்னு அந்த மாதிரி கரெக்டா கொண்டு போய் அவனுக்குள்ள லாஜிக்கா கொண்டு வந்து சேர்த்துருக்காங்க. இப்போ இந்த ரெண்டு விஷயத்தை தாண்டி இப்போ நாளைக்கு அந்த கேஸில் தீர்ப்பு வரப்போகுது. ஆக்சுவலி அதை வந்து விசாரிக்கிறதுக்காக எடுத்திருக்காங்க. இப்படி விசாரிக்கிறது எடுக்கிறப்போ தாராளமாக சொல்லலாம், ஐயா இப்போ இது வந்து அவசர கேஸா எடுக்கணுன்ற அவசியம் இங்கே இல்லை. ரெண்டாவது, இந்த தேர்தல் குழுவுக்கு நீங்க வந்து தடை போடுறது முடியாத காரியம். ஏன் அப்படின்னா ஏற்கனவே ஏகப்பட்ட விஷயம் பெண்டிங்ல இருக்கு. துணைவேந்தர்கள் இல்லாம பல்கலைக்கழகம்லாம் தவிக்குது, ப்ராசஸ் பண்ண முடியாம திணறுது. இதுல இதை வேற தடை வாங்கி வச்சுக்கிட்டா அது இன்னும் கொஞ்சம் குழப்பங்களை தான் ஏற்படுத்தும். இதை நான் சொல்லலப்பா, நடக்கிறது. அங்கே உள்ளுக்குள்ள அனுபவிக்கிற அந்த வேதனை ஒன்று இருக்கு இல்லையா, பல்கலைக்கழகங்களுக்கு போய் பாருங்க. அங்கே ஸ்டூடெண்ட்ஸு மட்டும் இந்த பிரச்சனையை ஃபேஸ் பண்ணல, அங்கே அட்மினிஸ்ட்ரேட்டிவ்ல இருக்க அத்தனை பேரும் இதனால ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்காங்க, அநியாயத்துக்கு பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஆனா அதை பத்தி இங்க இருக்கிறவங்க யாராச்சும் பேசுறாங்க, இவங்களோட அதிகாரங்களை மட்டுமே பேசிக்கிட்டு இருக்காங்க சார். ஒண்ணும் இல்லை, எதனால யூஜிசி வர்சஸ் தமிழ்நாடுன்னு வந்தது? இப்போ தமிழ்நாடு கவர்மெண்ட்டு ஒரு அந்த லெஜிஸ்லேட்டிவாகவே ஒரு விஷயத்த கொண்டு வருது, துணைவேந்தர்கள் நியமனம், அதை வந்து அரசு பண்ணணும். இதே பார்லிமெண்ட்டுக்கு போறோம்னு அங்கே பார்லிமெண்ட்ல துணைவேந்தர்கள் நியமனத்தை பற்றி யூஜிசி அந்த இது இருக்கு இல்லையா, அந்த இதுல வந்து எந்த விதமான ஒரு ஆக்டும் கொண்டு வரல. ஆக்சுவலி யூஜிசி வந்து அந்த யூஜிசி கவுன்சில் தான் பண்ணணும், அவங்க சொல்றதுதான் கேட்கணும்னு சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து எந்த ஒரு ஸ்டேட்மெண்ட்டும் வரல. ஆனா அந்த சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு கீழே அந்த யூஜிசி இருக்கு இல்லையா, அந்த யூஜிசி ஆக்டா இல்லை, அது வந்து ஒரு என்ன சொல்லுவாங்க, டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸும் நம்ம சொன்ன ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ்னு வச்சுக்கலாம். யூஜிசின்றது ஒரு சின்ன அமைப்பு, அது வந்து கவர்மெண்ட் கீழே வர அமைப்பு தானே தவிர அது கவர்மெண்ட் கிடையாது. அதுல அவங்க கொண்டு வராங்க யூஜிசி வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணும். ஸோ ஒரு தனிப்பட்ட ஒரு, இப்போ ஒன்றும் இல்லை, நம்ம எடுத்துக்குவோம், ஏதாச்சும் ஒரு தனிப்பட்ட ஒரு டிபார்ட்மெண்ட் எடுத்துக்குவோம், ஒரு ஸ்போர்ட்ஸ் ஏதாச்சும் ஒரு டிபார்ட்மெண்ட் எடுத்துக்கலாம். அந்த டிபார்ட்மெண்ட்டு ஒரு விஷயத்தை வச்சிருக்கு. என்ன வச்சிருக்குன்னா, இங்கே ஸ்டேட்ல இருக்கவங்களெல்லாம் நாங்கள் தான் வந்து செலக்ட் பண்ணுவோம், ஸ்டேட்டுக்கு எதுக்கு சம்பந்தம் இல்லை ஒரு பேச்சுக்கு. இப்போ அந்த டிபார்ட்மெண்ட் சொல்றதை கேட்போமா, கவர்மெண்ட் சொல்றதை கேட்போமா, எது ஆக்டா மாறும், இங்க எதுக்கு வேல்யூ ஜாஸ்தி? அதைத்தான் வந்து சுப்ரீம் கோர்ட்லையும் கேட்டிருக்காங்க.
அங்கே சும்மாலாம் ஒன்றும் கேட்கல. எப்ப மேலே பார்லிமெண்ட்ல இந்தியா பூரா இப்படித்தான் இதுதான் லா அப்படின்னு சொல்லி ஒரு மசோதாவை நீங்கள் நிறைவேற்றி அந்த மசோதாவை எல்லாத்துக்கும் அமுச்சு விட்டு இனிமே இதுபடிதான் நடக்கணும் இப்படித்தான் இருக்கணும்னா அது வேற. அவங்க ஒண்ணுமே சொல்லலையா, அதை மினிஸ்டர் ஒண்ணுமே சொல்லலையா, ஒரு பேச்சுக்கு மினிஸ்டரோட செக்ரட்டரி சொல்றாரா, அதை வந்து ஸ்டேட்டு கேட்கணும். எப்படி இருக்கு? அதைத்தான் சொன்னார். இப்போ அதை வந்து இந்த இடத்துல ஸ்டேட்டோட, அதாவது இதுவும் வந்து ஒரு அரசாங்கம் தான், மாநில அரசாங்கம், அது ஒன்றிய அரசாங்கம். இப்போ இந்த மாநில அரசாங்கம் சொல்றத ஒன்றிய அரசாங்கத்துல உதவியாளர் கேட்க மாட்டார். உதவியாளர் கஷ்டப்படுறார், அவர் மனசு கோணாம நடந்துக்காங்கன்னா அது எந்த விதத்துல நியாயம்? இதைத்தான் இங்க உட்காந்து கேட்கிறார். கவர்மெண்ட்டுக்கு இல்லாத பவரு ஒரு தனிப்பட்ட ஒரு டிபார்ட்மெண்ட்டுக்கு இருக்குன்னா அது எப்படி ஒத்துக்க முடியும்? இப்போ இதைத்தான் உட்கார்ந்து டிஸ்கஸ் பண்ண போறாங்க. ஐயா ஜி.ஆர். சுவாமிநாதன் என்ன சொல்ல போறாருன்னு தெரியல. ரெண்டே விஷயம்தான் பண்ணலாம். ஒன்று, இவர் ஒரே அடியா அடிச்சார், முடியாதுங்க, இனிமே வந்து ஆளுநர் தான் வந்து துணைவேந்தர்கள் நியமிப்பார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். இல்லையா இந்த கேஸை இப்போதைக்கு என்னால் நடத்த முடியாது. ஆனால் ஒருவேளை இன்னொரு விஷயம், ஒருவேளை இந்த கேஸு பெண்டிங்ல இன்னும் உச்சநீதிமன்றத்தில் இருந்திருந்தா, இதே மாதிரியான ஒரு கேஸு ஏதாச்சும் ஒரு ஸ்டேட்லேருந்து போயிருந்தா கூட இந்த கேஸை இப்போ இங்கே எடுத்திருக்க மாட்டாங்க. அப்படி எந்த ஒரு கேஸும் பெண்டிங்ல இல்லாததுனால இந்த கேஸை இவங்க எடுத்துட்டாங்கன்னு வைங்கள. இதுல உடனே இப்போ எப்படி இப்போ குடியரசுத் தலைவர் உச்ச நீதிமன்றத்துக்கு கேட்டு பதில் சொல்ல வேண்டாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி இங்க இருக்கிற தமிழ்நாடு கவர்மெண்ட் இப்போ வக்கீல் உள்ள போவாங்க, அவங்க சொல்லலாம், சார் இப்போ ஒன்றும் அவசரம் இல்லை, வெயிட் பண்ணுங்க, எங்களுக்கு கொஞ்சம் கால அவகாசம் வேணும், உடனேயெல்லாம் இதை எடுக்க முடியாது, ஏன்னா இதுக்குள்ள நிறையா, அதாவது இந்திய அரசியலமைப்பு சட்டம் உள்ள சிக்கல்ல சிக்கி இருக்கு, அதையெல்லாம் எடுத்து வெளில கொண்டு வரணும்னா கொஞ்சம் நாள் ஆகும், நாங்களும் சில பேரை பார்க்கணும், ஆலோசனை கேட்கணும், வரணும் அப்படின்னு சொல்லி இதை வந்து வெக்கேஷன் பீரியட் முடிஞ்சும் கொண்டு வரத்துக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்கு. இல்லையா ஐயா இவங்க முதல்ல இங்கே வந்ததே தப்பு, முதல்ல அங்கே வர சொல்லுங்க, மதுரைக்கு வர சொல்லுங்க, அங்கே பேசிட்டு அங்கே அதுக்கப்புறம் முடியலன்னா அதுக்கப்புறம் மேல்முறையீடு கீழ்முறையீடு அதெல்லாம் இங்கே வந்துக்கலாம். ஆனால் இங்கே நேரடியாக இதெல்லாம் வந்து பேசுனான்னா ஐயா ஜி.ஆர். சுவாமிநாதன் என்ன சொல்லுவாருன்றது தெரியாது. பட் இருந்தாலும் பார்ப்போம். ஆனால் ஐயா நிறைய நல்லதும் பண்ணியிருக்காப்புல. இந்த இப்போ கூட இந்த பாத்ரூமில் வழுக்கி விழுகிறத பற்றி நிறைய பேசியிருக்காரு. அது எப்படி கைதாகி வந்திருக்கவங்க மட்டும் வழுக்கி விழுவாங்களா? இனிமேல் எவனாச்சும் வழுக்கி விழுந்தாங்கன்னா அதுக்கப்புறம் உங்கள் வேலை வலிக்கிறோம் அப்படின்ற மாதிரி நிறைய அதையும் அதை நல்ல விஷயங்களையும் நிறையா சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி விஷயங்களையும் பண்ணுறாரு. இந்த விஷயத்துல ஐயா எப்படி நடந்துக்க போறாரு அப்படின்றத நாளைக்கு தெரிஞ்சுக்கலாம். நாளைக்கு கேஸ் ஹியரிங்க்கு வருது. ஹியரிங்க்கு வந்தோன்னே ஒரே நாள்லேயும் முடிக்கலாம். இல்லை அதுவும் வந்து இப்போ அங்கே நடந்த உச்சநீதிமன்றம் நடந்த மாதிரி ஒரே அடியாக இழுக்கலாம். என்ன பண்ண போகிறாருன்றதை பார்ப்போம். நன்றி.